வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து திருச்சியில் வந்து Asbestos sheet போடும் வேலை இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் மொத மொத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றே வந்து சீட்டு மாட்டுறதுக்குரிய திங்ஸ் எல்லாமே நேற்றே வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி காலையிலே வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மொத்தம் 4 பைப்பு போட போகிறோம். அதுக்கு தான் வந்து காடி எடுத்து வச்சுருக்குறோம். பைப்பினுடைய சைஸ் வந்து 3க்கு 1.5, நல்லா கனமான பைப்பு. எவ்வளோ வெயிட் வேணாலும் மேலே ஏறி நின்னாலும் ஒன்றும் செய்யாது. நம்ம வேலைகளில் எல்லாமே இந்த மாதிரி பைப்பு தான் போடுறோம். ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். உருளை பைப்பு நான் அதிகமாக பயன்படுத்தினது இல்லை, செவ்வக பைப்பு தான் பயன்படுத்தியிருக்கிறோம். முதல்ல வந்து அந்த 4 பைப்பு வச்சு அதுக்கு வந்து காங்கிரீட்டு போடணும். அந்த இடத்துல நம்ம காடி எடுத்திருப்போம், அதிகமாக உடச்சிருப்போம். அந்த இடத்துல வந்து காங்கிரீட் போட்டு இந்த கேப் ஃபுல்லாக காங்கிரீட்டு போட்டு ஃபில் பண்ணி நூல் கட்டி ஒன்று போல். இது வந்து எக்ஸ்ட்ரா இந்த ஹால் வந்து கொஞ்சம் பெருசு, அதனால் சென்டராக வந்து ஒரு பைப்பு கொடுத்துருக்குறோம். அடியில் மேலே இருக்கிற அந்த 4 பைப்பையும் தாங்குவதற்கு அடியில் ஒரு பைப்பு கொடுத்துருக்குறோம். இந்த பைப்பில் நம்ம வந்து ஃபேன் மாட்டிக்கலாம். ஓகே, முதல்ல வந்து பைப்பை வந்து ஆக வச்சாச்சு. காலையிலே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா சீட்டு மாட்டும் வேலை. சீட்டு வாங்கும்போது ஏற்கனவே வந்து அளந்து எத்தனை அடி தேவை, எத்தனை சீட்டு வேணுங்கிறத முதல்ல ஆரம்பத்திலே பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த நேரம் பிறகு திரும்ப திரும்ப போய் வாங்காத அளவுக்கு சீட்டு வந்து எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கோங்க. அதே மாதிரி குழவுமே வந்து 2 குழவு மேலே ஏற்றி போடுற மாதிரி போடுங்க. ஓகே, இன்றைக்கி சீட்டு மாட்டி கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே.